Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, முதல் முறையாக கோயம்பேட்டில் வீடு விற்பனைக்கு வந்துள்ளோம். KOYEMBEDU BUS TERMINAL ஆப்போசிட்டில் உள்ள ஜெய் நகர் ஜெய் நகரில் இந்த one bedroom hall kitchen apartments for resale, ground floor four fifty square feet, one bedroom hall kitchen, price twenty eight lakhs, price negotiable. வாடிக்கையாளர்களே, ஜெய்நகர் பார்க்கிலிருந்து மிக மிக அருகில் இந்த ஒன் பிஹெச்கே. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த ஒன் பிஹெச்கே அபார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கிறது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது சென்னையில் மிக மிக ஹாட்டான பகுதி கோயம்பேடு. அந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் எதிரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எதிரில் உள்ள ஜெய் நகரில் one B H K apartments for resale. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பிளாட்ஸ் ஃபார் ரீசேல். வாடிக்கையாளர்களே, இந்த ஜெய் நகர் பூங்காவை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் one B H K apartments for for resale, ground floor four fifty square feet. வாடிக்கையாளர்களே, வாங்க நமது ஒன் பிஹெச்கே அபார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த வீடு ஒன் பிஹெச்கே ஹால், கிச்சன்.
பெட்ரூம் பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. ரெஸ்ட் ரூம் தனித்தனியாக உள்ளது. One bedroom hall kitchen, four fifty square feet. Koyambedu bus stand எதிரில் உள்ள ஜெய் நகரில் இந்த one B H K for resale. Price twenty eight lakhs, price negotiable. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.